நைட்டு ஒரு மணிக்கு தக தகன்னு இந்த கண்ணாடி பாறை மீனை வெட்டி வீட்டில் கொண்டு போய் நம்ம பொரிச்சு சாப்பிட போகிறோங்க. இப்போ அது வந்து நம்ம மாமா வெட்டிக்கிட்டு இருக்கான், வேறு லெவலில் பீஸ் போட்டுக்கிட்டு இருக்கான். இப்போ காட்டுறோம் பாருங்க. நம்ம கம்பெனியில் எல்லா ஒர்க்குமே முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூ இரநூறு கிலோக்கு மேலே மீன் ஆர்டர் வந்திருக்கு. இப்போ எல்லாத்துக்குமே மீன் எடுத்துட்டோம். கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கண்ணாடி பாறை வந்து வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இது கிலோ பார்த்தீங்க அப்படின்னா அறநூறுவாய்க்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. இது இந்த பாறை வந்து கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். இன்றைக்கி ஒரு ஒரு கிலோ பாறை எடுத்தோம், ஒன்றரை கிலோ இருந்துச்சு. ஆள் பாதி பாதி வெட்டி கொண்டு போவோம் அப்படிங்கிறதுக்காக ஸ்லைஸை பாருங்கள் எப்படி விழுந்திருக்குன்னு.
ஸ்லைஸை பாருங்க.
நீங்கள் கண்டிப்பாக அந்த பாறையை வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருங்க. இந்த பாறை மீனை சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்தடுத்து இந்த பாறையை வாங்கி சாப்பிடுவீங்க. ஒரு நேரம் சாப்பிட்டீங்கன்னா இந்த பாறைக்காக ஏங்க ஆரம்பிச்சிருவீங்க. அந்தளவுக்கு அந்த குழம்பு ருசியாக இருக்கும். அந்த பாறை மீனுமே வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கிலோ மீனாக இருந்தாலும் ஒரு ஆளாக உட்காந்து சாப்பிட்றலாம்.
இது இது கரெக்டாக
தூத்துக்குடியில் நீங்கள் எங்கே இருந்தீங்க அப்படின்னாலும் நம்ம டோர் டெலிவரி பண்ணிடுவோம். இந்த பாறை மீன் வேணும், ஊளி மீன் வேணும், எந்த மீன் வேணுனாலும் வீடியோவில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் அப்படி இல்லைன்னா கால் பண்ணுங்கள். அம்மா, அந்த மீன் எப்படி இருக்கும்? நீ சாப்பிட்ருக்கியா?
அருமையாக இருக்கும்,
ஏதாவது சொல்ல விரும்புறியா மக்களுக்கு?
அருமையாக இருக்கும். வாங்கி சாப்பிடுங்க.
போடு பீஸை, நாளை கத்தி வெட்டு கத்தி வந்துருங்க.
கத்தி இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ப்ரொஃபஷ்னலாக வந்து ஆ இந்த கத்தி, இந்த ஸ்டீல் கத்தி, எஸ்எஸ்எல் இந்த கத்தியை வாங்கி வேஸ்ட்டுங்க. எல்லாம் துண்டு போடணும்.
ஆனால் இதை வச்சு நாங்கள் இப்படி துண்டு போடுறோம், அதுதான் பதற விட்டுறோம்.
அந்த கத்திலாம் வந்துச்சு அப்படின்னா பதற விட்டுடலாம். இந்த மண்டையை பார்த்தீங்க அப்படின்னா மாமாட்டேருந்து கேட்டு வாங்கியிருக்கேன்.
எனக்கு ரொம்ப
ரெண்டாக போட்டுருமா கேட்டால் மாமா அப்படியே முழுசாக சாப்பிட்டா தான் நல்லா இருக்குன்னு. அதோட சரி அப்படியே முழுசாக போட்டான். நான் வீட்டில் கொண்டு போய் அப்படியே குழம்புல போட்டு அப்படியே கொதிக்க கொதிக்க அந்த மண்டையில் உள்ள அப்படியே கறி எடுத்துடணும்னு வைங்க, வேறு லெவலில் ருசியாக இருக்குங்க. ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கூறு மாமாவே அடிக்க வச்சுட்டான். இந்த பாறைக்கூறு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இது வந்து மாமாவுக்கு. நம்ம மீன் வியாபாரம் பண்ணுறவங்களுக்குமே நம்ம மீன் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வியாபாரம் பண்ண போகிறீங்க, புதுசாக ஒரு கடை போடுறீங்க, ஹோட்டலுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் நம்மக்கிட்ட தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். அன்றன்றைக்குள்ள மீனை தான் நம்ம சேல்ஸ் கொண்டு வந்திருக்கோம். தங்களுக்குள்ளே உள்ள மீன்லாம் நம்ம கொண்டு வர்றது கிடையாது. உடங்கடல் மீன் இதெல்லாம் ஒரு நாளில் பிடிச்சிட்டு வர்ற மீன்கள் தான். ஒன்றரை கிலோ மீன் எடுத்தோம். கழிவுலாம் போக மீன் காணலை. இப்போ அது பார்த்தீங்கன்னா கூட ஒரு ஒரு ரெண்டு கிலோ கிட்ட அயலை எடுத்தாச்சு. இது என்ன மீன் சொல்லுவாங்க மாமா மற்ற ஊர்களில்?
காணங்கத்தான்.
இந்த அயலை மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு நீங்கள் இதை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். அந்த பூவை பாருங்களேன், எப்படி டார்க்காக ரெட்டாக இருக்கா, இப்படி விழுந்துருக்கு. இது அப்படியே குழம்புல போட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
ம் ம்.
நம்ம பொரிக்கணும் அப்படின்னா இல்லை ஒரு கீரல் கணக்காக போட்டுக்க வேண்டியதான். போடுவாங்க போடு. இந்த குடல் எடுக்கிறது பாருங்கள், ஈஸியாக இருக்கும் குடல் எடுக்கிறதுக்கும் இப்படி வெட்டினோம்னா.